உள்ள வந்துருங்க. இந்த லைவ்ல நிற்கும், சீக்கிரம் வாங்க ஐயா. ஐயா தேர் வர்றது சைடு பாஸ்கரனா இங்க ஒரு ஒயர் இருக்கு. பாஸ்கரனா இங்க ஒரு ஒயர் இருக்கு. இல்ல அண்ணா வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம்னா கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம். ஐயா தேர் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல நிப்பாட்டுங்க. ஃப்ரண்ட்ல ஒதுங்கி நில்லுங்கம்மா. அந்த இடது சைடுல கும்பிட்டு ஒதுங்கி நில்லுங்கம்மா. அம்மா வரத்தை தொய்ய விடாதீங்க, வரத்தை தொய்ய விடாதுங்க, வரத்தை தொய்ய விடாதுங்க. தேர் எல்லாம் ஸ்டடியாகி நிற்கும். தேர் உள்ள வர வேண்டாம், தேர் ஸ்டடியாகி நிற்கும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா. அந்த முச்சந்தில இருந்து ஒரு அடி தள்ளி நில்லுங்க. சிவால அவங்க ஆர்கனைஸ் பண்ண கொஞ்சம் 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 தள்ளி நில்லுங்கம்மா. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. தேர் ஸ்டடியாகி இந்த டேர்னிங்ல நிற்குமா. ஸ்டடியாகி இந்த டேர்னிங் நிற்கும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா. ஸ்டடியான அப்புறம் நிற்கும். நேரா வந்ததுக்கு அப்புறம் நிற்கும். ஃப்ரெண்ட்ல வந்துருங்க, ஃப்ரெண்ட்ல வந்துருங்கம்மா. ஸ்டடியான அப்புறம் நிற்கும். தேர் ஸ்டடி பாட்டுங்க. ஸ்டடி ஆக நிப்பாட்டுங்க. ஸ்டடி ஆக ஸ்டடி ஆக சார் கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டடி பண்ணி நிப்பாட்டுங்க. ஸ்டடி பண்ணி நிப்பாட்டுங்க. ஸ்டடி பண்ணி நிப்பாட்டுங்க. நேரா பார்த்தா ஐயா தெரியணும். சரி நிப்பாட்டு.